அன்பர்களே, வாழ்க்கை என்பது எப்போதுமே ஒரே நிலையில் இருப்பதில்லை. ஏற்றத்தாழ்வை வாழ்க்கையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். இன்ப துன்பத்தையும் வைத்திருக்கிறான். சோதனைகளையும் சாதனைகளையும் வைத்திருக்கிறான். நல்ல ஞாபகம் வைக்கணும். சோதனையும் உண்டு, சாதனையும் உண்டு. இன்னொரு பக்கம் இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. உயர்வு உண்டு, தாழ்வு உண்டு. ஏற்றத்தாழ்வு இல்லாத வாழ்க்கை இல்லை. எல்லா காலகட்டத்திலும் அதற்கான தீர்வை பெற வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தீர்வுக்காக நீங்கள் போராட வேண்டுமே தவிர முடங்கி விடாதீர்கள் என்கிறார்கள். வீட்டிலும் சரி, நாட்டிலும் சரி, சமூகத்திலும் சரி, ஏற்படுகிற சோதனைகளின் போது உடைந்து விடுவதோ, மனம் நொறுங்கி விடுவதோ, ஓரமாக அமர்ந்து விடுவதோ, வேறு கதியே இல்லை என்று சொல்வதோ அது அழகானதில்லை என்பதை தாண்டி அல்லாஹ்வுக்கு பிரியமானதும் இல்லை, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வழிமுறையும் இல்லை. சோதனையில போய் உடங்குவதா? நல்லா இருந்தேன், இன்னைக்கு நஷ்டமா போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இனி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நீங்க உட்கார்றது அல்லாஹ் பிரியப்படல. உன்னை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு கஷ்டத்தை கொடுத்த அல்லாஹ் அதை நீக்கி பகரமாக பல மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பான். இதஷ்தத்தத் லக்கல் பல்வா தஃபக்கர் ஃபீ அலம் நஸ்ரஹ். வாழ்க்கையில் கஷ்டம் உனக்கு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுது. வியாபாரம் நாளுக்கு நாள் நஷ்டமாகுது, குடும்ப பிரச்சனை நாளுக்கு நாள் வலுத்து போகுது, நாட்டின் சூழ்நிலை நாளுக்கு நாள் அது நெருக்கடியை தருகிறது. அப்படி கஷ்டம் வரும்போது, நெருக்கடி வரும்போது, சோதனைகள் தொடர்ச்சியாகிற போது இதஷ்தத்தத் லக்கல் பல்வா, சோதனை நாளுக்கு நாள் கடுமையானால் தஃபக்கர் பி அலம் நஷ்ரஹ். அலம் நஷ்ரஹ்ன்னு குர்ஆன்ல ஒரு சூரா இருக்கா இல்லையா? அதை போய் பாரு, அதை சிந்திச்சுக்கா, அதுக்குள்ளே சோதனைக்கு தீர்வு இருக்குது என்றார்கள். குர்ஆன் அனைத்துக்குமான தீர்வு. குர்ஆன் என்பது தீர்வு. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء. குர்ஆன் ஷிஃபாவையே நாம் இறக்கியிருக்கிறோம் என்கிறார். உடலுக்கு ஷிஃபா, உள்ளத்துக்கு ஷிஃபா, வாழ்வுக்கு ஷிஃபா. ஷிஃபானா எதில் அகப்பட்டேனோ அதிலிருந்து ஆரோக்கியம். திருக்குர்ஆன் ஆரோக்கியம்.
என் வாழ்க்கைக்கான ஆரோக்கியம். இன்றைக்கு நம்ம பிரச்சனை என்ன? ஒரு கஷ்டம் வந்தால் முடங்குகிறோம். பார்க்கிற தூரம் வரையிலும் அதற்கான விமோச்சனம் தெரியவில்லையே, விடுதலையே தெரியவில்லையே. வாழ்க்கையில் நெருக்கடிகள், சோதனைகள் நாடு தழுவி வரும்போது நம்ம ஆஃப் ஆயிடுறோம், அணைஞ்சு போயிடுறோம், இருட்டை மட்டும்தான் பார்க்கிறோம், விமோச்சனம் இல்லைன்னு நினைக்கிறோம். நம்புங்கள். இதஷ்தத்தத் லக்கல் பல்வா தஃபக்கர் ஃபி அலம் நஷ்ரா. சோதனைக்கு மேல் சோதனை வளர்ந்து போகுமா, கூடுமா? நாளுக்கு நாள் சோதனை மட்டும்தான் தெரியுது. கடனாளி ஆயிட்டேன், கடனை அடைக்கிறதுக்கு வழியே தெரியல. அலம் நஷ்ரஹுன்னு ஒரு சின்ன சூறா இருக்கு, அதை சிந்தித்து பார். அதை பார்த்தாச்சா அதுக்குள்ள இருக்கு. அல்லாஹ் சொல்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அல் உஸ்ருங்கிறான், உனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம் ஒரு கஷ்டம் தான் அது. எத்தனை ரூபத்தில் அந்த கஷ்டங்கள் வந்தாலும் அல் உசுர் ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்துடன் யுஸ்ரா. யுஸ்ராங்கிறத நக்கீராவா சொல்றான். அரபு இலக்கணத்துல உசுர் என்கிறது மாரிஃபா, அல் உசுர் குறிப்பிட்ட கஷ்டம், யுஸ்ரா அதுக்கு பகரமாக அல்லாஹ் உன் வாழ்க்கையில் விமோச்சனம் தருவான், வெற்றி தருவான், பிரச்சனையை லேசாக்குவான். அந்த லேசுங்கிறது நக்கீரா. நக்கீரானா என்ன? ஒன்றல்ல இரண்டல்ல, அது எத்தனை வகை இருக்குமோ அத்தனை இலகுவையும் அல்லாஹ் உண்டாக்கிடுவான். அதை ரெண்டு தடவை சொல்றான் அல்லாஹ், இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா, இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா. அதை சொல்றார் அந்த கவிஞர். கஷ்டம் கூடுனா அந்த சூறாவை சிந்திச்சு பாரு, கஷ்டம் ஒண்ணுதான், அதுக்கு அல்லாஹ் நீ பொறுமையா இருந்துட்ட வை, பன்மடங்கு அந்த கஷ்டத்தை விட்டு உன்னை விமோச்சனமாக்குவான். இன்னைக்கு நான் கடனாளியா போயிட்டேன்னா காலமெல்லாம் கடனாளி என்று இல்லை. இன்றைக்கு வியாபாரம் முடக்கம், காலமெல்லாம் முடக்கம் இல்லை. நாளை நாலு பேருக்கு கொடுக்கிற இடத்துல உன்னை கொண்டு அல்லாஹ் உட்கார வைப்பான். எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வான்.